Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு கனமழை எதிரொலி காரணமாக நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு நாமக்கல் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நாமக்கல் மாவட்டத்தில் இன்று ஒரு நாள் மட்டும் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கனமழை எதிரொலி காரணமாக நாமக்கல் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று நாமக்கல் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கல்லூரிகள் பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல் வந்து செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு இப்போ விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான update one by one update இருக்கும். மெஜாரிட்டி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்கிறதோ அந்தந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வெளியிடுறாங்க. அப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கி கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட் விடுமுறை தொடர்ந்து அடுத்து நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. திருச்சி மாவட்டத்திற்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட்டு விடுமுறை தொடர்பான தகவல்கள் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகும். நன்றி.